வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் நாம் பார்க்க போவது சிவபெருமானின் தனித்துவம் அடையாளம் மூன்றாவது கண், ஞானத்தை உணரும் கண், நெற்றிக்கண்ணின் சிறப்புகளை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். மும்மூர்த்திகளில் ஒருவர் சிவபெருமான். சிவபெருமானின் தனித்துவ அடையாளங்களில் நெற்றிக்கண்ணும் ஒன்றாகும். இதன் காரணமாக அவர் முக்கண்ணன் என்னும் நெற்றிக்கண்ணன் என்றும் அழைக்கப்படுகின்றார். சிவபெருமான் மிகவும் கோபமடைந்தால் தனது நெற்றிக்கண்ணை திறப்பார் என்றும் அப்பொழுது அங்கிருந்து தீப்பொறிகள் வெளிப்பட்டு அனைத்தையும் சாம்பலாக்கும் என்றும் நம்பப்படுகின்றது. மும்மூர்த்திகளின் ஒருவர் சிவபெருமான். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களில் சிவபெருமான் அழித்தல் தொழிலை புரிபவர். அதாவது தீயவைகளை அழிப்பவர். சிவபெருமானுக்கு மூன்று கண்கள் உண்டு. அவற்றில் ஒன்று நெற்றிக்கண். சிவபெருமானின் தனித்துவ அடையாளங்களில் நெற்றிக்கண்ணும் ஒன்றாகும். அதன் காரணமாக இவர் முக்கண்ணன் என்றும் நெற்றிக்கண்ணன் என்றும் அழைக்கப்படுகின்றார். இதில் இரண்டு கண்கள் உலகை காணவும் மூன்றாவது கண் ஞானத்தை உணரவும் பயன்படுவதாக நம்பப்படுகிறது. இந்த மூன்றாவது கண் தான் சிவபெருமானின் நெற்றிக்கண் என எனப்படுகின்றது. நெற்றிக்கண் என்பது வெறும் ஒரு உறுப்பு அல்ல, மாறாக அது ஞானத்தின் உறைவிடமாக கருதப்படுகின்றது. சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறக்கும் பொழுது அண்ட சராசரம் முழுவதும் ஒளிரும் என்றும் அவரது ஞான ஒளி அனைத்தையும் நிரப்பும் என்றும் சைவ சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சிவபெருமான் மிகவும் கோபமடைந்தால் தனது நெற்றிக்கண்ணை திறப்பார் என்றும் அப்பொழுது அங்கிருந்து தீப்பொறிகள் வெளிப்பட்டு அனைத்தையும் சாம்பலாக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நெற்றிக்கண் மூலம் சிவபெருமான் கடந்த காலம், இன்றைய காலம் மற்றும் எதிர்காலம் ஆகிய மூன்றையும் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சிவபெருமானின் நெற்றிக்கண் அழிவுக்கும் ஆக்கத்திற்கும் காரணமாக அமைகிறது. அவர் தனது கோபத்தால் அழிவை ஏற்படுத்தினாலும் தனது ஞானத்தால் உலகை உலகை படைக்கவும் செய்கின்றார். சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது ஞானம், கோபம், அழிவு, ஆக்கம் போன்ற பல அம்சங்களை குறிப்பிடுகின்றது. அழிக்க உதவும் இந்த மூன்றாவது கண்ணை மனதில் வைத்து வைத்துத்தான் பலரும் இவரை அழிக்கும் கடவுள் என்று கூறுகின்றனர். இவரின் நெற்றிக்கண் ஞானக்கண் என்றும் சில நேரம் குறிப்பிடப்படுகிறது. இவருடைய நெற்றிக்கண் மூலமாக தோற்ற நிலைக்கு அப்பாற்பட்டவர்களையும் பார்த்து தீய சக்திகளை அழிப்பார் என்று நம்பப்படுகிறது. சதி தேவியின் இறப்புக்கு பின், அதாவது நெற்றிக்கண்ணோட வரலாற்றை பார்ப்போம். சதி தேவியின் இறப்புக்கு பின் அவரின் மன மறைவை எண்ணி அவர் மீளா துயரத்தில் மூழ்கினார். அதனால் ஒரு குகைக்கு சென்று ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் சதி தேவி மீண்டும் பார்வதி தேவியாக பிறந்து இவரை திருமணம் செய்ய தயாரானார். ஆனால் கடவுள்கள் தீவிர முயற்சி செய்தும் கூட இவரின் தவத்தில் இருந்து இவரை எழுப்ப முடியவில்லையாம். அதாவது சிவபெருமான் கூட சதி தேவி வந்து இறப்புக்கு பெண் சிவபெருமான் வந்து ஆழ்ந்த துயரில் இருந்து அதனால் ஒரு குகைக்கு போய் தியானம் செஞ்சார். அப்பொழுது சதி தேவி மீண்டும் பார்வதி தேவியாக பிறந்து இவரையே திருமணம் செய்ய தயாரானார். ஆனால் கடவுள்கள் தீவிர முயற்சி செய்து கூட இவரின் தவத்தை கலைக்க முடியவில்லை. தவத்திலிருந்து இவரை எழுப்ப முடியவில்லை. அப்பொழுது இவரின் தவத்தை கலை காமாதேவி வந்து அனுப்பி வைத்தார்கள். அங்கு எல்லாம் தெய்வங்களும் வந்து இதற்கான இவர் தவத்தை கலைப்பதற்காக முயற்சித்து முயற்சி செய்தார்கள், முடியவில்லை. கடைசியில் வந்து காமாதேவியை அனுப்புகிறாங்க. காமாதேவி இவரை அம்பு மூலமாக தாக்கிய பொழுது இவர் தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமாவை எரித்து சாம்பலாக்கினாராம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணை பற்றி இரண்டு கதைகள் நிலவுகின்றன. அவை ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவம் கருத்தை வலியுறுத்துகிறது. பார்வதியின் விளையாட்டு. ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினாராம். இதனால் உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. சிவபெருமான் உலகை இருளில் இருந்து காப்பாற்றுவதற்காக தனது உடலில் இருந்து அக்னியை வெளிப்படுத்தி நெற்றிக்கண்ணை உருவாக்கினார். அந்த இந்த நெற்றிக்கண் உலகிற்கு ஒளியை வழங்கியது. சிவபெருமானின் நெற்றிக்கண் அவசர காலத்தையும் தீமைகளின் அழிவு காலத்திலும் குறிக்கிறது. அவரது ஒரு கண் சூரியனாகவும் மற்றொரு கண் சந்திரனாகவும் கருதப்படுகிறது. இந்த கதை பார்வதியின் லீலையில் ஒரு பகுதியாக சிவபெருமானின் நெற்றிக்கண் திறக்கப்பட்டதை விளக்குகிறது. அந் அந்தகாசுரனின் பிறப்பு மற்றும் மரணம். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணின் வெப்பத்தால் பார்வதி தேவியின் கைகள் வியர்த்தன. அந்த வியர்வை துளி மண்ணில் விழுந்த பொழுது அது ஒரு குழந்தையாக உருமா உருவாகியது.
அந்தகா என்று அழைக்கப்பட்ட அந்த குழந்தையை சிவபெருமானை வழிபட்டு வந்த குழந்தை இல்லா அசுரனுக்கு தத்து கொடுத்தனராம். தனது பிறப்பை பற்றிய உண்மை தெரியாமல் வளர்ந்த அந்தகா தனது தாயின் மீது காமவெறி கொண்டானாம். சிவபெருமானின் இருந்து ஒரு வரம் பெற்றிருந்ததால் அவன் சிவபெருமானாலேயே கொல்லப்பட்டானாம். இந்த கதை உலகத்தில் நிலவும் அனைத்து விதமான ஆசைகளையும் நிராகரிக்கும் நெற்றி கண்ணின் இருட்டு பக்கத்தை வெளிக்காட்டுகிறது. மனித இனம் வாழ்வதற்கு ஆசைகள் எவ்வ எவ்வளவு முக்கியம் என்பதையும், ஆசைகள் இல்லாமல் போனால் போனால் உலகம் ஸ்தம்பித்து விடும் என்பதையும் உணர்த்துகின்றது. முதலாவது கதை பார்வதியின் விளையாட்டின் மூலம் நெற்றிக்கண் திறக்கப்பட்டது சிவசக்தியின் தத்துவத்தை விளக்கியது. இரண்டாவது கதை ஆசைகளின் முக்கியத்துவத்தையும் அவற்றை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் உணர்த்துகின்றது. இந்த கதை வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த கதையின் கருத்துக்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். சிவனின் நெற்றிக்கண் தீயவர்கள், தீய எண்ணங்கள் உடையவர்களை, தீய குணம் உள்ள உள் உள்ளவர்களை நெற்றிக்கண் வந்து அசுரர்களை, தீய அசு அசுரர்களையும் அழிப்பதற்காக நெற்றிக்கண் வந்து சிவபெருமான் வந்து திறந்து அந்த வெப்பத்தால் அந்த தீயவர்களை அழித்திருக்கிறார். சிவபெருமானின் நெற்றிக்கண் பற்றிய வரலாற்றை இந்த பதிவில் நீங்கள் பார்த்தீங்க. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிவபெருமான் ஃபஸ்ட்டு வந்து நானே வந்து சிவபெருமான் வழிபாடு வந்து உருவம் இல்லை என்று நான் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யாமல் இருந்த முன்னூறு முன்காலத்தில் உருவம் இல்லையே என்று என் மனது ஒரு காலகட்டத்தில் எனக்கு வழிபாடு செய்யும் நிர்பந்தம் ஏற்பட்டது. அந்த கதையை நாம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக நான் பதிவிடுறேன். சிவபெருமானை நம்பி நாம் அவரை வந்து வழிபட்டால் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடத்தி கொடுப்பாரு. நம் மனக்கண் மூலமும் அவர் வந்து காட்சி கொடுப்பார். இந்த பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவு உண்மை சம்பவத்தை நாம் பார்க்கலாம். நன்றி.